எல்லார் மாதிரியும் நானும் செம்ம ஹைப்பாகி அரண்மனை 4 படம் பார்க்க போயிருந்தேன். படம் என்னதான் ஒரே கான்செப்டில் இழுத்த மாதிரியே கொண்டு போயிருந்தாலும் இந்த தடவை டைரக்டர் புதுசாக பாக் அப்படிங்கிற ஒரு பேயை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தார். இந்த பேயை பற்றி தெரிஞ்சுக்கணும், இது நிஜமாவே இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தமிழ்நாட்டில் பிசாசு, குட்டிச்சாத்தா, மோகினின்னு நம்ம எப்படி டைட்டில் போட்டு வச்சுருக்கோமோ அதே மாதிரி அஸ்ஸாம் மக்களால் பாக்குன்னு சொல்லப்படுற இந்த பேய் பிரம்மபுத்திரால இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பிரம்மபுத்திரா ரொம்பவே அழகான ஒரு நதிக்கரை. பகலில் இது அவ்வளோ அழகாக இருந்தாலும் நைட்டில் இது ரொம்பவே பயங்கரமாக இருக்குமா. அடர்ந்த காடுகள், அங்கங்கே இருந்து வர அமானுஷ்யமான சத்தங்கள், நிறைய வந்து சிரிப்பு சத்தங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து இங்கே பேசப்படுது. பிரிட்டிஷ் மக்கள் இந்தியாவை ஆக்குபை பண்ணும்போது நார்த் அண்ட் நார்த் ஈஸ்ட் பகுதிகளை மட்டும் அவங்களால ஆக்குபை பண்ணவே முடியல. அதுக்கு ரீசன் இந்த பிரம்மபுத்திரா தான். இந்த பிரம்மபுத்திராக்குள்ளே போனவங்க யாருமே ரிட்டன் வந்ததில்லை அப்படின்னு ஒரு அசம்ஷன் இருக்குது. பிரம்மபுத்திராவோட நதிக்கரையோரம் வாழ்ந்த மக்கள் எல்லாமே இந்த பேய்களுக்காக பயந்து அந்த இடத்துலேருந்து ஷிஃப்ட் ஆயிருக்காங்க அப்படின்னும் சொல்லப்படுது. இவ்வளோ அமானுஷ்யங்கள் நிறைந்த இந்த பிரம்மபுத்திரால பாக் பேய் மட்டும்தான் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. மொத்தமாக இங்கே வந்து ஒரு 23 பேய்களுக்கும் மேலே தான் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாக் பேய்கள் பிரம்மபுத்திராவோட நதிக்கரை ஓரங்களில் வாழணும். இது குறிப்பிட்டு மீன்களை மட்டுமே வேட்டையாடி நல்லா உண்ணக்கூடிய ஒரு பேய் அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரத்தில் ஆள் நடமாட்டம் இல்லாத அந்த பிரம்மபுத்திரால மனுஷங்களை யாராவது பார்த்துச்சு அப்படின்னா இந்த பேய்கள் அவங்களோட ஆன்மாவை எடுத்துக்கணும். எடுத்துட்டதுக்கப்புறம் அவங்க உருவத்தையே எடுத்து அவங்க வீட்டுக்கே போய் அங்கே இருக்க எல்லாரோட ஆன்மாவையும் எடுத்து ஒரு பெரிய சக்தியாக மாறணும். படத்தில் எந்த அளவுக்கு காட்டியிருக்காங்களோ அதே அளவுக்கு இந்த பாக் பேய்களோட வரலாறு உண்மை அப்படின்னும் வந்து இருக்குது. அசாமை சுற்றி இப்போ வரைக்கும் நிறைய அமானுஷ்யமான விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆகிட்டுருக்கு. சொல்லப்போனால் பேய்களின் இருப்பிடம், துர்சக்திகளின் உலகம்னு இந்த பிரம்மபுத்திராவை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போது பாக் பேய்கள் நிஜமாவே இருக்கா? நீங்கள் பேயை பார்த்துருக்கீங்களா? நீங்களும் பேய் இருக்குன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறவங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த உலகத்தில் பாசிட்டிவ் எனர்ஜி எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு நெகட்டிவ் எனர்ஜியும் இருக்குது. என்ன தான் நான் பேயை பார்த்ததே இல்லைன்னு சொல்கிறவங்க கூட தனியாக இருட்டில் நடந்து போக பயப்படுவாங்க. நம்மளை சுற்றி ஏதாவது சின்ன ஒரு சத்தம் கேட்டுச்சுன்னா கூட கண்டிப்பாக நம்மளை ஏதோ ஃபாலோ பண்ணுது அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ பேய் இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் எங்கேயோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி நம்ம கூட ட்ராவல் பண்ணிட்டு தான் இருக்குது.